ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஒரு 75 ப்ராஜெக்ட்க்கு மேலே நம்ம டிடிசிபி அப்ரூவல் கேட்டட் கம்யூனிட்டி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில் ஒரு 7-8 இடத்துல ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. Prestige Town அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக லான்ச் பண்ண ப்ராஜெக்ட். பொதுவாகவே என்ன எதிர்பார்ப்பாங்க, நம்ம வீடு கட்டி குடி போகிற இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படின்னா சுற்றி வந்து வீடு இருக்கான்னு பார்ப்பாங்க. பஸ் ஸ்டாண்டு ஒரு 5 நிமிஷத்துல போகிற மாதிரி இருக்கணும், ஸ்கூலு ஒரு 10 நிமிஷத்துல போகிற மாதிரி இருக்கணும், ஒரு காலேஜ்னா ஒரு 15-20 நிமிஷத்துல போகிற மாதிரி இருக்கணும். இதுதான் நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மாதிரியான உங்களுக்கு கரெக்டான ப்ராஜெக்ட் தான் இந்த prestige town. So இந்த prestige டவுனுங்கிறது வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஊட்டி ஹைவேல பெருநாயக்கம்பாளையம் தாண்டி மத்தம்பாளையம் இருக்கு. மத்தம்பாளையத்துல தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட் இருக்கு. மத்தம்பாளையத்துல வந்து பாத்தீங்கன்னா வேகமா டெவலப் ஆயிட்டு இருக்க ஏரியாங்க. நீங்க கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஊட்டி ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் காலனி வரைக்குமே வந்து கோயம்புத்தூர் மெர்ஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த பக்கம் காரமடை தாண்டி மேட்டுப்பாளையம் ரோடு ஆல்மோஸ்ட் மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து டெவலப் ஆயிட்டு இருக்க லொகேஷன் தான் மத்தம்பாளையம் தான். இந்த மத்தம்பாளையத்துல வந்து நிறைய வந்து அப்டேட்ஸ் இருக்குது. மத்தம்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்கூல்ஸ் காலேஜ் பொறுத்த வரைக்கும் பக்கத்துலேயே இருக்கு. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் சாய் வித்யா நிகேதன் ஸ்கூல் இருக்கு பக்கத்துலேயே, அது 1 கிலோமீட்டர் தான் அந்த ஸ்கூல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் இருக்கு, 2 கிலோமீட்டர்ல ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் இருக்கு. வித்யா விகாஸ் ஸ்கூல் இருக்கு, அது வந்து 4 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, காலேஜஸ் இருக்கு, கிறிஸ்த கிங் காலேஜ் இருக்கு, கிறிஸ்த கிங் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கூல்கள் சுத்தி இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற சென்ட்ரல் ஜெயில வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தம்பாளையம் பஞ்சாயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க. ஸோ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இங்க வரப்போகுது அப்படிங்கிறதுனால வந்து என்னன்னா ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் அதை பேஸ் பண்ணி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த மத்தம்பாளையம் வந்து ரொம்ப பீக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு இந்த லொகேஷன். இப்போ வந்து நீங்க வீடு கட்டினாலும் குடி வந்துடலாம். ப்ரீமியமா நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம் இதுல. ஸோ இதுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல ஒரு ஆர்ச் பண்ணி செக்யூரிட்டி கேபின் பண்ணி 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். சுற்றி காம்பவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். க்ளோஸ்டு கம்யூனிட்டியாக நம்ம பண்ணியிருக்கோம். ரோடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, 23 அடி தார் ரோடு நல்லா நீட்டாக போட்டிருக்கோம். தென் வந்து எல்லா பக்கமும் மழை தண்ணி போறதுக்கு ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது, கம்ப்ளீட்டாக எல்லாம் வெளில போயிடும். பார்க்கு இடம் அலாட் பண்ணி குழந்தைகளோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் போட்டு வாக்கிங் அண்ட் ஜாகிங் ட்ராக் பண்ணியிருக்கோம். அகைன் ஒரு 35,000 லிட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் ஹெட் டேங்க் பண்ணி அது மூலமா எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடமாவும் தரோம், வீடாவும் தரோம். இடங்கிறப்போ ஒரு சென்ட் 6,90,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இடம் வாங்குறதுக்கு 75% வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். அப்படிங்கும்போது இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8,000 ரூபாய் அந்த ஸ்டேஜில் தான் ஸ்டார்ட் ஆகுது. வீடுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீ கஸ்டமரோட டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்ஸ் அந்த மாதிரி கட்டி கொடுக்குறோம். 19 லட்ச ரூபாயில இருந்தே இங்கே வீடு கட்டலாம். ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணா ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் நம்ம இங்க கட்டுறோம் அப்படின்னா இடத்தோட காசு, வீடு கட்டக்கூடிய காசு, registration, plan approval, EB connection, water connection, வீட்டு வரி இப்படி எல்லாம் சேர்ந்து 19 லட்ச ரூபாயில இருந்தே பண்ணலாம். டபுள் பெட்ரூம் பண்ணா ஒரு 2.75 சென்ட் இடத்துல வந்து டபுள் பெட்ரூம் பண்ணோம்னா 705 ஸ்கொயர் ஃபீட்ல பண்றப்ப நம்ம இதை இடத்தோட காசு, வீடு கட்டக்கூடிய காசு, registration, plan approval, EB connection, water connection எல்லாமே சேர்த்து ஒரு 33 லட்ச ரூபாயில இருந்து கட்டலாம். ட்ரிபிள் பெட்ரூம்னா ஒரு 43 லட்ச ரூபா வந்து கட்டலாம். டோட்டலா கஸ்டமைஸுங்க. நீங்க வந்து இடம் பார்க்க போறீங்க, எத்தனை சென்ட் வேணும், என்ன ஃபேசிங்ல வேணும். ஒரு சில கிழக்கு பார்த்த சைடு தான் வேணும்பாங்க, வடக்கு பார்த்த சைடு வேணும்பாங்க, அப்போ கார்னர் பிளாட்டா வேணும்பாங்க. இப்போ எல்லா பிளாட்டும் இப்போ அவைலபிள் இருக்கு புது ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால. ஸோ வடக்கு பார்த்த சைட்டில் கூட ஒரு டபுள் பெட்ரூம் பண்றோம் அப்படின்னா அழகா வாஸ்து மனையடி சாஸ்திரப்படி நம்ம பண்ணிக்கலாம். வீடை பொறுத்த வரைக்கும் லேண்ட் பிளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு 85-90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 5 to 6 மந்த்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு ஹேண்ட் ஓவர் ஆயிரும். ஸோ இதுல என்னன்னா லேண்ட் நீங்க தான் சூஸ் பண்ண போறீங்க, என்ன எத்தனை சென்ட் வரும், என்ன ஃபேசிங் வேணும்னு பிளான் எல்லாம் டோட்டலாக கஸ்டமைஸ்ட். உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஃப்ளோர் பிளான் எல்லாமே உங்களோட டெஸ்ட் வரப்போகுது, எலிவேஷன் உங்களோட டெஸ்ட் வரப்போகுது. பில்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க வச்சு கட்டணம் கட்டிக்கலாம், இல்லாட்டி நம்ம பில்டர் இருக்காங்க அவங்கள வச்சு நீங்க கட்டிக்கலாம். 5 to 6 மந்த்ஸ்ல கிரவுண்ட் ஃப்ளோர்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் ஆயிரும். டூப்ளெக்ஸா இருக்குன்னு சொன்னா ஒரு 8 to 9 மந்த்ஸ்ல வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். நம்ம ப்ராஜெக்ட்ல என்ன பியூட்டின்னு கேட்டீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் 1850 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் தான் பண்ணி கொடுக்குறோம். நம்ம எல்லா ப்ராஜெக்ட் அப்படி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரெகுலராக இந்த வீடியோ பார்த்துட்டு தெரியும். ஸோ 1850 ரூபாங்கிறது மார்க்கெட்டே ரொம்ப லோவஸ்ட் பிரைஸுங்க. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஸோ நம்மகிட்ட ஒரு 7-8 இடத்துல ப்ராஜெக்ட் இருக்கனால ஒரு பில்டர் வந்து அங்கே ஒரு 4 வீடு கட்டுவாங்க, இங்கே ஒரு 5 வீடு கட்டுவாங்க, இன்னொரு இடத்துல ஒரு 3 வீடு கட்டுவாங்க. ஸோ வருஷமெல்லாம் வேலை இருக்கிறதுனால மெட்டீரியல்ஸ்லாம் மொத்தமாக வாங்கிக்குவாங்க, லேபர்லாம் செட்டு போட்டு தங்க வச்சுக்குவாங்க. இதனால தான் அந்த 1850 ரூபாய்க்கு பண்ண முடியுது. அப்படிங்கும்போது 1850 ரூபாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டுங்க. ஸோ அதுதான் ரொம்ப ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த புக்கிங் ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரில் வர்றீங்க, இடத்த பார்க்குறீங்க, உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைட் வேணுமா, வடக்கு பார்த்த சைட் வேணுமா, கார்னர் பிளாட் வேணுமா அப்படின்னு நீங்கள் பிளாட் சூஸ் பண்ண போறீங்க. ஒரு பிளான் போடலாம். இங்கே இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, அதை வச்சு உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளான் போடலாம். பெட்ரூம் ஹாலுக்கு கிச்சன்ல என்ன எங்கெங்க வரணும், வாஸ்து மனையடி சாஸ்திரப்படி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போடலாம். பட்ஜெட் கொண்டு வரலாம். உங்களுக்கு என்ன வருமானம் இருக்கு, எவ்வளோ லோன் கிடைக்கும், எவ்வளோ இஎம்ஐ வரும் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனே அங்கேயே நம்ம கால்குலேட் பண்ணி கொடுத்துருவோம். கட்டின வீடை யாராவது பார்க்கணும்னா பக்கத்தில் நம்ம மேட்டுப்பாளையோட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. இது புது ப்ராஜெக்ட், இங்கே எதுவும் கட்டின வீடு இல்லை. பக்கத்தில் இருக்கிற ப்ராஜெக்ட்ல போய் கட்டின வீடை பார்க்கலாம். நம்ம வீடு எப்படி வரப்போகுது, இப்படி தான் நம்ம வீடு இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து கிளியர் பண்ணி போடலாம். எல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் 1001 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் இந்த சைட்டை டெம்பரவரியாக பிளாக் பண்ணிடுவோம். அந்த சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் காமிக்க மாட்டோம். அதுலேருந்து 3லேருந்து 7 நாள் வரைக்கும் டைம் கொடுக்குறோம். நீங்கள் வீட்டில் பெரியவங்களை கூட்டு வந்து காமிக்கிறது, வந்து பார்த்து டிஸ்கஸ் பண்ணுறது, அப்புறம் பக்கத்தில் விசாரிக்கிறது, இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே அப்படின்னா 99,000 அட்வான்ஸ். ஸோ டோட்டலாக 1 லேக் ஆயிரும். 1 லேக் அட்வான்ஸ் கொடுக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியோட லீகல் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருவோம். இந்த பூமி இதுக்கு முன்னாடி யார் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி யார் இருந்துச்சு, பட்டா சிட்டா அடங்கல், டிடிசிபி அப்ரூவல் காப்பி இதெல்லாமே உங்க கையில் கொடுத்துருவோம். 37 வருஷத்துக்கு ஈசி போர்டு விலங்க சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அட்வொகேட்டை கொடுத்துட்டு கண்டிப்பாக லீகல் பார்த்துக்கலாம். லோன் பொறுத்த வரைக்கும் ஒரு 10-15 நாள் லோன் ரெடி ஆயிரும். ஏன்னா ஆல்ரெடி அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்ங்கிறனால ஒரு 10 to 15 டேஸ்ல வந்து லோன் ரெடி ஆயிரும். ஒரு 30 டேஸ்க்கு 30 நாளுக்குள்ள ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம இடத்த அவங்க பேர்ல கிரையம் பண்ணிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து பூஜை போட்டு வீட்டு வேலையை ஆரம்பிச்சோம்னா 5 to 6 மந்த்ஸுங்க கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் அப்படின்னா வேட்டி வீடு வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் ஆயிரும். இது டூப்ளெக்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு 8 to 9 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடு உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் ஆயிரும். புது ப்ராஜெக்ட் ஆகிறனால எல்லா பிளாட்டும் இருக்குங்க. உங்களுக்கு 1.5 சென்ட் வேணா இங்கே இருக்குது, 2.25 சென்ட் வேணுமா இருக்குது, 2.75 இருக்குது, 3 இருக்குது, 3.5 இருக்குது, 5 சென்ட் இருக்குது, 7 சென்ட் இருக்குது, எல்லா சென்ட் அளவுலையும் இருக்குது. உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைடு வேணாலும் இருக்குது, வடக்கு பார்த்த சைடு வேணாலும் இருக்குது, கார்னர் பிளாட் வேணாலும் இருக்குது. நீங்கள் உடனே வாங்க, வந்து சைட்டை பாருங்கள், கொட்டேஷன் போடலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணி இமீடியட்டாக வீட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம். வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறோம். உங்களை கரெக்டாக கைட் பண்ணி இங்கே கூப்பிட்டுக்கிறோம். உங்களை எல்லா கட்டு வீடெல்லாம் கூட பார்க்கலாம், பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி 7000 ரூபாய்க்கு வந்து இஎம்ஐயில் வந்து ஒரு பிளாட் வாங்கணும்னா அது ஒரு பெரிய விஷயம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், அவங்களையும் வந்து பார்க்க சொல்லுங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் ஓகேனா நல்லபடியாக பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.